RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை திவ்யா கணேஷ் வந்து மாஸ் பண்ணியிருக்காங்க. பாரு மாதிரி ஆட்களை இப்படிதான் ஹேண்டில் பண்ணோம், வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி பல பேர் வந்து திவ்யாவை பாராட்டி புகழ்ந்துகிட்டு இருந்தானுங்க. இப்போ எங்கடா போனீங்க? நான் தான் முதலே சொன்னோம்லங்க, திவ்யா கூட எல்லாம் கம்பேர் பண்ணும்போது பாரு எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது உண்மை அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கான எபிசோட்லயே நிரூபணம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே திவ்யாவுக்கு ஈக்குவலா தான் பிரஜினா இருக்கட்டும் சாண்ட்ராவா இருக்கட்டும் ஒரு கேவலமான கேமா Bigg Boss வீட்டுக்குள்ள ஆடிட்டு இருக்காங்க. அதாவது இந்த தம்பதியினரை பொறுத்தளவுல VijaySethupathi என்னோட நண்பன்டா, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், வீக்கெண்ட்ல எனக்கு தான் VijaySethupathi சொம்பு தூக்க போறான் பாருங்க அப்படிங்கிற மாதிரி பிரஜின் ஓவரா ஆணவத்தில் ஆடுற மாதிரியே தெரியுது. ரொம்ப அவரோட ஆட்டிடியூட் பல இடங்கள்ல இரிட்டேட் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். நிறைய Bigg Boss ரசிகர்களை பொறுத்தளவுல பிரஜினை ரொம்ப பிடிக்கும்பா, அவர் நல்லவர்ப்பா அப்படிங்கிற மாதிரி பல கருத்துக்களை பதிவு பண்றீங்க. என்னங்க சீரியல்ல நல்லவரா நடிச்சாருங்க, ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள அப்படியாங்க நடந்துகிட்டு இருக்காரு. அவரை பொறுத்தவரை Bigg Boss வீட்டுக்குள்ள போகும்போதே இவன் கெட்டவன், இவனுக்கு எதிராக தான் நான் கேம் ஆட போறேன் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில உள்ள போயிருக்காரு. அப்படிதான் அவரோட கேம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனா நம்மளை பொறுத்தவரை ஒரு பிரச்சனை நடக்கும்போது அந்த இடத்துல யாரு தப்போ அவங்களுக்கு எதிராக நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, எதுக்காக வாண்டடா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் பல இடங்கள்ல பிரஜினோட ஓவர் ஆட்டிடியூட் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை ஸ்டார்டிங்லயே திவாகர் Viyana இந்த ரெண்டு பேருமே நேற்று ராத்திரி பேசிக்கிட்டு இருந்தது தான் காட்டுறாங்க. இந்த இடத்துல திவாகரை பொறுத்தவரை பிரியங்கா என்ன ரொம்பவே பாராட்டினாங்க, வினோத்தும் நானும் சேர்ந்து பண்ண பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்பவே ரீச் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி என்ன பாராட்டினாங்க. இப்படிலாம் மத்தவங்களை பாராட்டுறதுக்கு ரொம்பவே நல்ல மனசு வேணும், பிரியங்கா நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, ஆனா சில பேர் வந்து இப்படி நல்லதா பேசுறத கூட இங்க வந்து கெட்டதா பேசுறாங்க சில பைத்தியங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இவர் இப்படி சொல்ற நேரங்கள்ல பிரஜின் வந்து தரையில உட்கார்ந்து பெருகிட்டு இருக்காரு. பெருகிட்டு இருந்த நபர் வந்து விளக்கு மாற நீட்டிக்கிட்டு ரொம்பவே கோபமா கத்துறாரு. எது பேசுறதுனாலும் மூஞ்ச பார்த்து நேருக்கு நேரா பேசு, பின்னாடி பேசாத அப்படிங்கிற மாதிரி கோபமா கத்துறாரு. அந்த இடத்துல Viyana வந்து தொடப்பத்தை கீழே போட்டு பேசுங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. திரும்பவும் பிரச்சனை பொறுத்தவரை எது பேசுறதா இருந்தாலும் நேருக்கு நேரா பேசு, அதுதான் ஆம்பளைத்தனம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. நீ பெரிய ஆம்பளையா? என்னடா ஆம்பளை பொம்பளை? ஆம்பளைன்னா நேருக்கு நேரா பேசணுமா, பொம்பளைன்னா பின்னாடி பேசுவாளா? ஆமா தானேங்க. இவனை பொறுத்தளவுல எந்த விஷயத்துல இப்படி பேசுறான்? ஆம்பளைன்னா நேருக்கு நேரா பேசணும் அப்படிங்கிற மாதிரி பிரஜின் ரொம்பவே வீம்புக்கு பேசுறான். பேசுறது மட்டும் இல்லைங்க, டேபிள் எல்லாம் தூக்கி உடைக்கலாம் போனான். அதை எதையுமே இன்னைக்கு Vijay TV காட்டவே இல்லை. நேற்று ராத்திரி பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள மிகப்பெரிய கலவரமே வெடிக்குது. உண்மையாவே பிரஜினை பொறுத்தவரை திவாகர் அடிக்கிற பாய்ச்சல்ல தான் இருக்கான் அப்படின்னு சொல்லலாம். நேத்து பொண்டாட்டிக்காக இதே மாதிரி தான் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா குத்தமுள்ள நெஞ்சு குறு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம தான் திவாகரை பல இடங்கள்ல கேவலப்படுத்திருக்கோம். அப்படி இருக்கும்போது என்னதான் அவன் பைத்தியம்னு சொல்லிட்டான் அப்படிங்கிற மாதிரி பைத்தியம் பிடிச்சவன் மாதிரி பிரஜின் கேவலமா சைக்கோ மாதிரி நடந்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லலாம். இப்படி சண்டெல்லாம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா பிச்சு புடுவேன் பிச்சு அப்படிங்கிற மாதிரி மிரட்டிட்டு போறான். உடனே அந்த இடத்துல திவாகர் வந்து என்ன வீம்புக்கு பேசுறாரு, எல்லாத்துக்கும் வீம்புக்கு பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே அந்த இடத்துல சாண்ட்ரா வந்து என்ன பேசுறீங்க என்ன பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சண்டைக்கு போறாங்க. எப்பா ஜோடியா இந்த ரெண்டு பேரையும் உள்ள அனுப்புனீங்கன்னா இவங்களை பொறுத்தவரை ரொமான்ஸ் பண்ணா கூட பரவாயில்ல, உள்ள உட்காந்து வம்புல இழுத்துக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே இவங்க ரெண்டு பேருமே வாண்டடா பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது திவாகர் பாரு இந்த ரெண்டு பேருக்கு எதிராக நம்ம பேசிட்டோம் அப்படின்னா நம்மள மக்கள் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பிரஜின் சாண்ட்ரா வீம்புக்குனே வம்பிழுத்துக்கிட்டு அலைகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன பொறுத்தவரை திவாகர் சொன்னதுல எந்த தவறுமே கிடையாது. சில பேர் வந்து பாராட்டுறாங்க, பல பைத்தியங்கள் வந்து என்ன தப்பா காட்டணும் அப்படிங்கிறதுக்காக என்னை பத்தி தப்பா பேசுறாங்க அப்படிங்கிற அவர் சொல்றாரு. பிரஜின் அப்படி சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி எந்த இடத்துலயுமே திவாகர் பதிவு பண்ணவே இல்லை. பிரஜினுக்கு எதுக்காக குத்துது? ஏன்னா பிரஜின் வந்த நேரத்துல இருந்து அதை மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்னங்க பண்றது, ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை. எப்பா நான் திரும்ப திரும்ப பதிவு பண்றேன், என்னை பொறுத்தவரை திவாகர் பாரு இந்த ரெண்டு பேரையுமே இந்த வாரமே எவிக்ட் பண்ணுங்க, அது ரொம்ப சந்தோஷம். எதுக்காகனா Bigg Boss வீட்டுக்குள்ள நிறைய பேர் வந்து கேவலமா கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. பச்சோந்தி மாதிரியும் விஷப்பாடல் மாதிரியும் நிறைய டிக்கெட் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்குது. இந்த பாரு திவாகர் இருக்கிறதுனால எல்லாரோட போக்கஸும் இந்த ரெண்டு பேர் மேலதான் இருக்குது. மற்ற கலிசடைகள் எல்லாமே தப்பிச்சு போயிடுறாங்க. அந்த வகையில எல்லாருக்கும் சம உரிமை கிடைக்கணும் அப்படின்னா இந்த பாரு திவாகர் இந்த ரெண்டு பேரையும் வெளியே தூக்கி போட்டாங்க அப்படின்னா மீதி இருக்கிற நபர்களை நம்ம வெளுத்து வாங்கலாம். ஆமா தானங்க? இந்த பிரச்சனையில கூட நிறைய பேர் வந்து பிரஜின் தான் சூப்பர், வேற லெவல் மாஸ் பண்ணிட்டாரு, திவாகரை கலங்க வச்சுட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. என்னங்கடா நியாயம் இது? அவனை பொறுத்தளவுல அப்ராணி மாதிரி Viyana கிட்ட இருந்து பேசிட்டு இருக்கான். அந்த இடத்துல இவன் வந்து ரவுடி மாதிரி அவனை மிரட்டிட்டு போறான். இதுல என்னடா மாசு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. இப்படி இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்குது. அந்த இடத்துக்கு வர மேனேஜர் வந்து ரவுடி மாதிரி சண்டை போட்ட பிரஜின் சாண்ட்ரா இந்த ரெண்டு பேருக்கும் சொம்பு தூக்குறாங்க. அது மட்டும் இல்லாம கெஸ்ட்லாம் இருக்கிறாங்க, உங்க பிரச்சனையை வெளியே வந்து பேசி முடிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வெளியே கூப்பிடுறாங்க. திவாகரும் வெளியே போறதுக்கு தயாரா இருக்கிறாரு. அந்த இடத்துல FJ இன்னொரு பொறுக்கி என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தோம்னா திவாகரை கேலி கிண்டல் பண்ணிட்டு இருக்கான். அந்த இடத்துல திவாகரை பொறுத்தவரை எப்போ உன்னை பொறுத்தவரை 4 பேர் கூட இருந்தா தானப்போ உனக்கு தைரியமே வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்படி வெளியே போற நேரங்கள்ல பாரு வந்து அண்ணன் நீங்க போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி திவாகரை கூப்பிட்டு உள்ள வந்துடுறாங்க. பல பேர் வந்து திவாகரை பாரு பேச கூட விட மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா முந்தா நேத்து சாண்ட்ரா திவாகரை கூப்பிட்டு வச்சு என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். திவாகரை பேசவே விடல, திவாகர் தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆர்கியூமெண்ட் பண்ணிருக்காங்க. திவாகரை பொறுத்தவரை போதுமா விடுமா, நான் அந்த மீனிங்ல சொல்லவே இல்லை அப்படின்னு சொன்ன பிறகுமே சாண்ட்ரா விடவே இல்லை. அதாவது அவங்களோட டார்கெட் வந்து எல்லாருமே சேர்ந்து ஒரு ஆளை டார்கெட் பண்ணோம் அப்படிங்கிறது தான். பொதுவாகவே Bigg Boss வீட்டுக்குள்ள இவ்வளவு நாள் ஒரு குரூப்பிசம் இருந்துச்சு. அந்த குரூப் கூட தான் இப்ப திவ்யாவா இருக்கட்டும், சாண்ட்ராவா இருக்கட்டும், பிரஜினா இருக்கட்டும், இந்த 3 பேருமே கூட்டணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா திவாகரை போட்டு பொழக்கணும் அப்படிங்கறது இவங்களோட பிளானா இருந்துச்சு. இருந்தாலும் அந்த இடத்துல திவாகரை வந்து பாரு காப்பாத்தி கூட்டு போயிடுறாங்க. அந்த இடத்துலயும் திவ்யா பாரு இந்த ரெண்டு பேருக்கு இடையில சில மோதல்கள் வருது. திவ்யாவை பொறுத்தவரை நீ பேசாத, உங்ககிட்ட எல்லாம் பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பாருவை பொறுத்தவரை உங்ககிட்ட எல்லாம் மனசு போய் பேசுவானா அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. ரெண்டுமே கழிச்சு எடுத்தாங்க. எம்மா திவ்யா உனக்கு பாரு எவ்வளவோ பரவாயில்லமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
ஆமாங்க, திவ்யாவை பொறுத்தவரை அவங்க பல விஷயங்கள் சொல்றாங்க. ஆனா அவங்க சொல்ற எந்த விஷயத்தையுமே அவங்க கடைபிடிக்கிறதே கிடையாது. அட்வைஸ் அடுத்தவனுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது தான் திவ்யாவோட பாலிசியாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா இந்த சகுனி திவ்யாவை பொறுத்தவரை Viyana Subiksha இந்த ரெண்டு பேரையும் ஏத்தி விடுறாங்க. அதாவது இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள பாரு தான் உங்க எல்லாரையுமே ஓவர் ஷேடோ பண்ணிக்கிட்டு இருக்கா, வர்ற எல்லா ப்ரமோலையுமே பாரு மட்டும்தான் இருக்கிறா, அவளுக்கு இன்னொரு பேர் இருக்குது, பாரு இல்ல பிரமோவதி அப்படிங்கிற இன்னொரு பேர் இருக்குது அப்படின்னா பாத்துக்கங்களேன். பாரு மட்டும்தான் கண்டென்ட் கொடுக்குற மாதிரி வெளியே இருக்கிற மக்களுக்கு தெரியுது, நீங்க எல்லாருமே காணாம போயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டு பேரையும் ஏத்தி விடுறாங்க. ஆனா Viyana வா இருக்கட்டும் Subiksha வா இருக்கட்டும் அப்பெல்லாம் நமக்கு கண்டென்ட் எல்லாம் கொடுக்க முடியாது. அவங்கள பொறுத்தவரை எல்லா சண்டையிலையும் அவங்களோட கருத்துக்களை வைக்கிறாங்க. எங்களுக்கு எந்த இடத்துல நியாயம் கேட்கணும்னு தோணுதோ அந்த இடத்துல பேசுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சிம்பிளா முடிச்சிடுறாங்க. எல்லாருமே Dwakar பாரு இந்த ரெண்டு பேருக்கு எதிராக திருப்பணும் அப்படிங்கறதுக்காக தான் திவ்யா பொறுத்தவரை வந்த நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன பண்றது, அவங்களோட கனவு பழிக்காமலே போயிட்டு இருக்குது. அதுக்கப்புறமா இன்னைக்கு காலைல எபிசோட் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இன்னைக்கு காலைல எபிசோட பொறுத்தவரை FJக்காக நாய் குலைக்கிறது தான் காட்டுறாங்க. இப்படி நாய் குலைச்ச உடனே கெஸ்டா இருக்கிறவங்க மேனேஜரை கூப்பிடுறாங்க. என்னம்மா நீ எல்லாம் ஒரு மேனேஜராமா, காலைல எல்லாரும் எழுந்து எவ்வளவு நேரம் ஆகுது, உங்க ஹோட்டல் ஸ்டாஃப் யாருமே வரவே இல்லையே, யாருமே யூனிஃபார்ம் போடலையே, ஒரு மேனேஜரை நீங்க எதையுமே சரி பார்க்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி மேனேஜரை வெளுத்து வாங்குறாங்க. எல்லாருக்கிட்டையுமே கோவப்படுறாங்க. அதாவது ஒவ்வொரு டீமோட ஹெட் முதல்ல வாங்க அப்படிங்கிற மாதிரி காட்டு கத்து கத்துறாங்க. ஏமா எதுக்குமா நாய் மாதிரி குலைச்சிட்டு இருக்குதா, இவ்வளவு நாள் Bigg Boss வீட்டுக்குள்ள எல்லாருமே கத்திக்கிட்டு இருக்காங்க, நான் வந்து என்னதையும் கிழிக்க போறேன், தலையில நட்ட போறேன் அப்படிங்கிற மாதிரி தானே வந்தேன், நீ என்னத்தை கிழிச்ச, எதையுமே கிழிக்கலையே, அவங்களோட அதிகமா காது கிழியிற அளவுக்கு நீ தான் கத்திக்கிட்டு இருக்க. உண்மையாவே திவ்யா கத்துறதெல்லாம் பார்க்கும்போது செம இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல அவங்க ஒண்ணுதான் சொல்றாங்க, இன்னும் 5 நிமிஷத்துக்குள்ள எல்லாருமே யூனிஃபார்மோட இங்க வந்து நிக்கணும், இல்ல அப்படின்னா உங்களை வேலையை விட்டே தூக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி இந்த அம்மா வந்து பெரிய தாம் தூம்னு கத்திக்கிட்டு இருக்குது. அந்த இடத்துல துஷாருக்கு கோவம் வந்தது. நீங்க பேசுறது கொஞ்சம் சாஃப்டா பேசுறீங்க, ரொம்பவே ரூடா பேசிட்டு இருக்கீங்க, நான் வேற நேத்தும் குளிக்கல இன்னைக்கும் குளிக்க கூடாதுன்னு சொன்னா எப்படி அப்படிங்கிற மாதிரி அவர் கேள்வி கேட்கிறாரு. அந்த இடத்துல எல்லாம் திவ்யா வந்து துஷார் பேசுறது அவங்க காதுலயே விழாத மாதிரி ரொம்பவே ஆட்டிடியூட் காட்டுறாங்க. ஒரு கட்டத்துல துஷார் ரொம்பவே கோவப்பட்டு நான் கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்கிறாரு. அதுக்கும் திவ்யாவை பொறுத்தவரை என்னப்பா இந்த 28 நாள் நீ கேள்வியே கேட்கல, இன்னைக்கு மட்டும் எனக்கு எதிராக கேள்வி கேட்டுட்டு வர்ற அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. இவ்வளவு நாள் தின்ன அப்படிங்கறதுக்காக இன்னைக்கு என்ன திங்காம இருக்க போற? உண்மையாவேங்க திவ்யா பண்றதெல்லாம் இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். திவ்யாவுக்கு தரமான செருப்படியை தீபக் கொடுத்திருப்பாரு. அதாவது திவ்யா வந்து சார் நாங்க சொன்ன யாருமே கேட்க மாட்டேங்காங்க சார், நானும் நேத்தெல்லாம் சொல்லி பார்த்துட்டேன் சார், யாருமே கேட்க மாட்டேங்காங்க சார் அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப பதிவு பண்றாங்க. ஏமா நீ சொல்லி யாருமே கேட்கல அப்படின்னா மேனேஜர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு போய் தொலை, தகுதியான நபர்கள் வந்து அந்த பொறுப்பை சரியா பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாரு. அதெல்லாம் மாசா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். நான் தான் முதல்ல சொன்னோம்லங்க, திவ்யா கிட்ட தலைமை பண்பு அப்படிங்கிறது ஜீரோ அப்படின்னு சொல்லலாம். தலைமை பண்புக்கு தகுதி இல்லாத நபர் தான் திவ்யா. அதாவது ஒரு தலைவரா இருக்கிறவங்க எல்லா வேலையும் பொறுப்பெடுத்து செய்யணும், மத்தவங்கள வேலை செய்ய வைக்கணும். தன்மையா சொன்னா மட்டும்தான் வேலைக்காரனா இருந்தா கூட வேலை செய்வான். அப்படி இருக்கும்போது Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறது எல்லாருமே சக போட்டியாளர்கள். கொஞ்சமாவது தன்மையா மென்மையா பேசணும். இவங்களை பொறுத்தவரை என்னமோ ஸ்லேவ் கிட்ட பேசுற மாதிரி பட்டு கேவலமா இழிவா பேசுறாங்க. நான் சொல்றதான் நீ கேட்கணும், நீ சொல்றதை நான் கேட்க முடியாது. ஏன்னா நான் வானத்துல இருந்து 28வது நாள் Bigg Boss வீட்டுக்குள்ள குதிச்சிருக்கேன். இந்த அம்மாவை பொறுத்தளவுல எங்கேயோ இருந்து வந்து குதிச்சவங்க மாதிரி தான் கிடந்து குதி குதின்னு குதிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி திவ்யா துஷார் இந்த ரெண்டு பேர் சண்டெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா Bigg Boss பொறுத்தவரை எல்லாரையுமே லிவிங் ஏரியாவுக்கு வர சொல்றாரு. அந்த இடத்துல சிறப்பு விருந்தினர்களா வந்திருக்கிற தீபக், மஞ்சரி, பிரியங்கா இந்த 3 பேருமே இந்த ஹோட்டலை பத்தின விமர்சனங்கள் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம சிறப்பா பணியாற்றின போட்டியாளர்களுக்கு அவங்க வந்து ஸ்டார்ஸும் கொடுக்குறாங்க. ஹோட்டலை பத்தி என்னங்க சொல்ல போறாங்க? எப்பா எங்க சீசன்ல எவ்வளவு அருமையா இருந்துச்சுடா, இந்த சீசனை பொறுத்தவரை இழுத்து மூட வச்சிருவீங்களா போலயே, யாருகிட்டயுமே உங்களுக்கு ஒரு கோஆர்டினேஷன் கிடையாது, ஒரு அன்பு குரூப் இது எதுவுமே கிடையாது, நீங்களாம் ஒண்ணுமே இல்லடா, ஒரு எமோஷனும் உங்களுக்கு இடையே இல்ல. அது மட்டும் இல்லாம இந்த ஷோல நானும் ஒரு அங்கம் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்க நினைக்கிறீங்களே தவிர இந்த ஷோ என்னோட ஷோ, இந்த ஷோ ஹிட் அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட எந்த போட்டியாளர்ட்டையுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லாரையுமே ஒட்டு மொத்தமா கழுவி ஊத்துறாங்க. அதே நேரத்துல சிறந்த ஒர்க்கர் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு 3 நபர்கள் தேர்ந்தெடுக்காங்க. அது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா பிரவீன், Subiksha, Viyana இந்த 3 பேருக்குமே ஒவ்வொரு ஸ்டார்ஸ் கொடுக்கப்படுது. இப்படி எல்லாருமே ஸ்டார் கொடுக்குறாங்க. அந்த நேரம் லிவிங் ஏரியால எல்லாருமே உட்கார்ந்துருக்காங்க. ஒரு நபர் மட்டும் யூனிஃபார்ம் போடாம இருக்கிறாங்க. யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கான மேனேஜர் தான். ஆமாங்க, திவ்யாவை பொறுத்தவரை எல்லாரும் அரை மணி நேரத்துக்குள்ள யூனிஃபார்ம் போட்டு கிளம்பி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வாய் கிளிய பேசினாங்க. ஆனா அந்த அம்மா தான் கடைசி வரை யூனிஃபார்ம் போடாம நின்னுகிட்டு இருந்துச்சு. பார்க்கும்போது எம்மா உனக்கு பாரு எவ்வளவோ மேலுமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பிரியங்காவை பொறுத்தவரை இந்த ஹோட்டலை வெக்கேட் பண்ணிட்டு வெளியே போறாங்க. அந்த நேரம் துஷார் வந்து பிரியங்கா கையெல்லாம் பிடிச்சு ஒரு முத்தெல்லாம் கொடுத்து வழி அனுப்பி வைக்கிறாரு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா நம்ம தீபக் அண்ணனை பொறுத்தவரை சபரியை போட்டு கலாய்க்கிறாரு. எப்பா 28 நாளா Bigg Boss வீட்டுக்குள்ள ஏதாவது கேம் ஆடி இருந்தா அப்படின்னா உனக்கும் ஏதாவது ஒரு ரோல் கொடுத்துருப்பாங்க, நீ இருந்த இடம் தெரியாம ஒளிஞ்சிட்டு அலைஞ்ச அப்படின்னா உனக்கு சிலையாதான்ப்பா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சபரிய செமையா கலாய்ச்சிக்கிட்டு இருக்காரு தீபக்கு. அதுக்கப்புறமா திவ்யா, பாரு இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல பார்வை பொறுத்தப்பல எம்மா நம்ம ரெண்டு பேருக்குள்ள பல சண்டைகள் நடந்து முடிஞ்சிருச்சு, இருந்தாலும் இன்னைக்கு நம்ம டாஸ்கை சிறப்பா பண்ணோம், நம்ம ரெண்டு பேருமே ஒன்னா சேர்ந்து டாஸ்கை சிறப்பா பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அமைதி பேச்சுவார்த்தையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல திவ்யாவை பொறுத்தவரை இல்ல பாரு உனக்கு எனக்கு செட் ஆகவே செய்யாது, நீ சொல்றதெல்லாம் நான் கேட்க முடியாது, நீ உன் கேம் ஆடு நான் என் கேம் ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி திமிரா பேசிட்டு இருக்குது திவ்யா. உண்மையாவங்க இந்த ஹோட்டல் டாஸ்க் தொடங்கின நேரத்துல இருந்து பாரு பல இடங்கள்ல திவ்யா கிட்ட பேசுறதுக்கு முயற்சி பண்றாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல எல்லாம் திவ்யா வந்து பாருவை ஸ்லேவை நடத்துற மாதிரி தான் நடத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே கேவலமா பாக்குறாங்க. அவங்க மட்டுமே என்னமோ டேஷ் மாதிரியும் மத்தவங்க எல்லாருமே ரொம்பவே தாழ்வானவங்க மாதிரியும் திவ்யா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா இந்த வார வீக்கெண்ட் எபிசோட்ல திவ்யாவுக்கு எதிராக VijaySethupathi கேட்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன பொறுத்தவரை கேட்கறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரை வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு தான் சொம்பு தூக்காரு. ஏன்னா அவரோட உயிர் நண்பர் பிரஜன் எல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறாரு இல்லைங்க. சரி, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல மேனேஜர் வந்து பாரு சொல்றதை கேட்கறதுக்கு தயாராகவே இல்லை. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் கழிச்சு நம்மளோட சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே மேனேஜரை திரும்பவும் கூப்பிடுறாங்க. என்ன மேனேஜர், ஹோட்டல்ல சுத்தங்கிறதே கிடையாது, பாருங்க கிச்சன் ஏரியாலாம் எவ்வளவு அசிங்கமா கிடக்குது அப்படிங்கறத பாருங்க. ஒரு மேனேஜரா உங்களால இந்த ஹோட்டலை சரியா வழி நடத்த முடியல, அந்த திறமை உங்ககிட்ட இல்ல அப்படின்னா முதல்ல நீங்க இந்த வேலையை விட்டுட்டு போயிருங்க. உங்களால முடியாத வேலையை நீங்க எதுக்குமா செய்றீங்க அப்படிங்கிற மாதிரி திவ்யாவை போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாரு நம்மளோட தீபக் அண்ணன். இந்த திட்டெல்லாம் வாங்கிட்டு வர்ற திவ்யா வந்து போட்டியாளர்கள் கிட்ட நாய் மாதிரி குலைச்சிட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, உங்ககிட்ட காலையில அன்பா தானே பேசினேன், நீங்க யாராவது நான் சொன்னதை கேட்டீங்களா, உங்ககிட்ட எல்லாம் கத்தி தான் பேசணும், நீங்களாம் அப்படிப்பட்டவங்க, நீங்களாம் கேவலமானவங்க அப்படிங்கிற அளவுக்கு இது நாய் லொல்லு லொல்லுன்னு குலைக்கிற மாதிரியே குலைச்சிட்டு இருக்கு. என்ன திவ்யா, என்ன ஆச்சு, எதுக்கு இப்படி குலைச்சிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இப்படி திவ்யா குலைக்கிறத பார்த்த உடனே Bigg Boss வந்து எப்பா அங்க நின்னு குலைக்க வேண்டாம், எல்லாருமே லிவிங் ஏரியாவுக்கு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாரு. போறதுக்கு முன்னாடியும் குலைச்சிக்கிட்டே தான் போறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, Bigg Boss லிவிங் ஏரியாவுக்கு வர்றதும் வேஸ்ட் தான், நம்ம என்ன சொன்னாலும் கேட்டு தொலைய மாட்டாங்க Bigg Boss, இவனுங்கெல்லாம் முட்டா பயலுக பைத்தியங்க அப்படிங்கிற மாதிரி ஒல்லு ஒல்லு ஒல்லுன்னு குலைச்சிக்கிட்டே திவ்யா லிவிங் ஏரியாவுக்கு போறாங்க. போய் நிக்கிற அவங்கள பொறுத்தளவுல, நீங்க சொன்னீங்களே அப்படிங்கிறதுக்காக நான் காலையில அமைதியா சொன்னேன், நீங்க யாருமே கேட்கல, இப்ப நான் கத்தி தான் பேசுவேன், உங்களுக்கெல்லாம் கத்தி சொன்னாதான் உரைக்கும், நீங்கெல்லாம் முட்டா பசங்க, நீங்கெல்லாம் பைத்தியங்க அப்படிங்கிற மாதிரி இந்த திவ்யா வந்து குலைச்சிக்கிட்டே இருக்குது. அந்த இடத்துல Bigg Boss பொறுத்தளவுல திவ்யா போதுமா, போய் உட்காரு, நான் பேசுறேன் அப்படின்னு பேசுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஹோட்டலை பொறுத்தளவுல சிறப்பா செயல்பட தொடங்கிச்சு, இருந்தாலும் சில நபர்களால இந்த ஹோட்டல் வந்து சிறப்பா செயல்பட முடியல. அந்த வகையில எந்த நபரோட பதவியை புடுங்கினா இந்த ஹோட்டல் சிறப்பா அமையும் நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி போட்டியாளர்கள் எல்லார்கிட்டயுமே கேட்கிறாரு. அதாவது திவ்யா, பாரு இந்த ரெண்டு பேர்ல யாரோட பதவியை பறிச்சா இந்த ஹோட்டல் சூப்பரா இயங்கும் அப்படிங்கறது தான் கேள்வியா இருக்குது. அந்த வகையில எல்லாருமே யாரோட பேரை சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, திவ்யாவோட பதவியை பறிக்கணும், ஒரு மேனேஜரா நிதானமா பேசுறதுக்கு திவ்யாவுக்கு தெரியல, தேவையில்லாம கோவப்படுறாங்க, 28 நாளா என்னத்தை கிழிச்ச என்னத்தை கிழிச்ச அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் கேள்வி கேட்கறாங்க. இவங்க Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து என்னத்தை கிழிச்சாங்க, ஒன்னத்தையும் கிழிக்கல, கோவம் தான் பட்டுக்கிட்டு இருக்காங்க, டிக்னிட்டி டெக்கோரம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க, ஆனா அவங்க அதை கடைபிடிக்க மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒட்டு மொத்தமா திவ்யாவை போட்டு பொல பொலன்னு பொழைக்கிறாங்க. அந்த இடத்துல சாண்ட்ரா மட்டும், எல்லாரும் திவ்யா பேரை சொல்லிட்டு இருக்கும்போது சாண்ட்ரா மட்டும் பாருவோட பதவியை தான் புடுங்கணும், அவங்களாலதான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள பல பிரச்சனைகள் வருது அப்படிங்கிற மாதிரி உளறிக்கிட்டு இருக்காங்க. அதாவது சாண்ட்ரா, பிரஜின், திவ்யா இவங்க 3 பேருக்குமே மஞ்சக்காமலை அவங்க கண்ணுக்கு. சரி, என்னதான் இருந்தாலும் ஹோட்டல்ல வேலை செய்யற ஊழியர்களுக்கு மேனேஜரை பிடிக்கல, அதனால மேனேஜரை மாத்திருவோம் அப்படிங்கிற மாதிரி 4 டீமோட ஹெட்ல யாரு மேனேஜர் ஆனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஓட்டிங் வைக்கிறாரு Bigg Boss. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா உண்மையாவே விக்ரம பொறுத்தளவுல மேனேஜரா இந்த Bigg Boss வீட்டை செமையா ஹேண்டில் பண்ணார் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, தலைமை பண்பு அப்படிங்கிறது எல்லாரையும் ஒருங்கிணைச்சு செயல்படுறது. திவ்யா நான் தான் அப்படிங்கிற ஆணவத்தில் ஆடினாங்க. நம்ம எல்லாருமே சேர்ந்து செமையா இந்த ஷோவை கொண்டு போனோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையுமே கோஆர்டினேட் பண்ணி செம என்டர்டெயினா கொண்டு போனார் அப்படின்னு சொல்லலாம். இத சிறப்பு விருந்தினர்களா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற மஞ்சரி, தீபக் இந்த 2 பேருமே பல இடங்கள்ல சொன்னாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சாண்ட்ரா, திவ்யா இந்த 2 பேரும் தனியா உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சாண்ட்ரா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மள எல்லாரும் டார்கெட் பண்றாங்க, குரூப்பிசம் பண்றாங்க, பாத்தியா எல்லாருமே உன் மேல பழி போடணும் அப்படிங்கறதுக்காக நீ கோவப்படுற அப்படிங்கிற மாதிரி உன்னோட பேரையே சொல்றாங்க. நம்ம 3 பேரும் தான் அவங்களோட டார்கெட்டா இருக்கும். அதாவது திவ்யா, சாண்ட்ரா, பிரஜின் இந்த 3 பேரையும் Bigg Boss வீட்டுல இருக்கிற மீதி போட்டியாளர்கள் எல்லாருமே டார்கெட் பண்றாங்களாம். இந்த அம்மா சொல்லிட்டு இருக்காங்க, ஏம்மா எவ்வளவு கேவலமா கேமராவுக்காக நடிக்கிறமா, நீயா இருக்கட்டும் உன் புருஷனா இருக்கட்டும் Bigg Boss வீட்டுக்குள்ள என்னமோ ரவுடிகள் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கீங்க, நீங்க மத்தவங்களை பார்த்து பயப்படுறீங்க, அழுறீங்க, இதெல்லாம் பார்த்து நாங்க நம்பணுமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல திவ்யாவை பொறுத்தவரை பாத்தீங்களா, நான் சொல்லும்போது யாருமே வேலை செய்யல, ஆனா இப்போ எல்லாருமே சரியா அவங்களோட வேலையை செய்யறாங்க. இதுல இருந்தே இந்த Bigg Boss வீட்டுல என்ன நடக்குது அப்படிங்கிறது புரியுதா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. புரியுதுமா? விக்ரம் தன்மையா சொல்றாரு, உன்னை பொறுத்தவரை நீ ஆணவத்துல அதிகாரம் பண்ண, அதிகாரத்துக்கு யாருமே அடிபணிய மாட்டாங்க, அன்புக்கு அடி பண்ணுவாங்க. அந்த வகையில இப்போதைக்கு Bigg Boss வீட்டுல வேலை சரியா நடக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா Bigg Boss பொறுத்தளவுல சாண்ட்ராவை கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிடுறாரு. கூப்பிட்டு ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. வேற ஒன்றும் கிடையாதுங்க, அதாவது ஆஹா ஓஹோ ஹோட்டல்ல வேலை செய்யற ஏதாவது ஒரு நபரை பதவி விலக வைக்கணும், இல்லைன்னா அவங்களோட பதவியை பறிக்கிற மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு போட்டியாளரோட பதவியை ஸ்வாப் பண்ற மாதிரி உங்களால தரமான சம்பவம் செய்ய முடியுமா, அதுக்காக நீங்க துணைக்கு யாரையாவது ஒரு ஆளை சேர்த்துக்கங்க, சேர்த்து நீங்க அப்படி ஒரு தரமான சம்பவம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள ஒரு நபருக்கு Nomination ஃப்ரீ பாஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க 2 பேரும் சேர்ந்து ஏதாவது ஒரு நபரை டைரக்டா நாமினேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பவரும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வந்து சாண்ட்ராவை கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிட்டு ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம இந்த டாஸ்க்ல நீங்க ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா அது கிடைக்கும். அதே நேரத்துல நீங்க தோத்துட்டீங்க அப்படின்னா நீங்களும் எந்த நபரும் சேர்ந்து இந்த டாஸ்கை பண்றீங்களோ அந்த 2 பேருமே டைரக்ட் நாமினேஷனுக்கு போயிருவீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாரு. சாண்ட்ராவை பொறுத்தளவுல யார் கூட சேர்ந்து டாஸ்க் பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஆமாங்க, எப்பவும் போலவே அவங்களோட கூட்டணி தான், வேற யாரு, அவங்க புருஷன் கூட கூட்டணி சேர்ந்துக்கிட்டு யாரோட பதவியை பறிக்கலாம், இல்லனா யாரை இரிட்டேட் பண்ணி அவங்க வேலையை செய்ய விடாம பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சதி திட்டங்கள் நிறைய தீட்டிட்டு இருக்காங்க. கண்டிப்பா பிரஜின் சாண்ட்ராவை பொறுத்தளவுல Dwakar ஐ பதவி விலக வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதாவது நான் கிச்சன் டீம்லயே இருக்க மாட்டேன்பா, சாண்ட்ரா கூட எல்லாம் எனக்கு வேலை செய்யவே முடியாது அப்படிங்கிற மாதிரி Dwakar தெரிச்சு ஓடுற மாதிரி இன்னைக்கு ராத்திரி பிரஜின் சாண்ட்ரா இந்த ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு வேலை பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா சபரி செம என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு போட்டியாளர்களும், அதாவது Bigg Boss வீட்டுல இருக்கிற சக போட்டியாளர்களை பத்தி இமிடேட் பண்ணி காட்டிக்கிட்டு இருக்காரு. அதுவும் வார்த்தைகள் எதுவும் பேசாம வெறும் அவரோட பாடி லாங்குவேஜ்லயே மத்தவங்கள மாதிரி இமிடேட் பண்ணி காட்டினதெல்லாம் வேற லெவல். அதுலயும் குறிப்பா Kamurudin பாரு, Kamurudin அரோரா இந்த காம்போவெல்லாம் அவர் நடிச்சு காட்டினது வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே இவ்வளவு நாள் அவர் என்டர்டெயின் பண்ணாததுக்கு இன்னைக்கு சிலையா இருந்து கூட என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரியே மேனேஜரா இருக்கிற விக்ரம் வந்து பல நிகழ்ச்சிகளை ஆர்கனைஸ் பண்ணி சிறப்பு விருந்தினர்களான மஞ்சரி தீபக் ரெண்டு பேரையுமே செம ஃபன்னா என்டர்டெயின் பண்ண வச்சுக்கிட்டு இருக்காரு. தீபக்லாம் எல்லாரும் கூடயும் சேர்ந்து செமையா டான்ஸ் ஆடி என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். இத்தோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது பிரஜின் சாண்ட்ரா இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து யாரை சதி பண்ணி வீழ்த்த போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்து தான் பார்த்தாகணும். அதே நேரத்துல திவ்யாவோட திமிரை அடக்கிட்டாரு Bigg Boss அப்படின்னு சொல்லலாம். ஆணவத்துல ஆடிக்கிட்டு இருந்தாங்க, ஓவரா ஆடாதம்மா வந்து பாத்திரத்தை கழுவு அப்படிங்கிற மாதிரி வெஷல் வாஷ் டீம்ல தூக்கி போட்டாங்க. இதே மாதிரி இனிமேல் என்னெல்லாம் சுவாரஸ்யமா நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து இருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை வைல்ட் கார்டு என்ட்ரியா Bigg Boss வீட்டுல வந்திருக்கிற பிரஜின், சாண்ட்ரா, திவ்யா இந்த மூணு பேரை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.